ஜெய் ஸ்ரீராம். அடியேன் ஜி எம் சுவாமிஜி. இன்றைய பக்தி தலைப்பிலே குரு பெயர்ச்சி பலாபலன் பார்த்துட்டுருக்கோம். இப்போ கும்பராசிக்கு பார்க்க போகிறோம். அஞ்சாம் இடம் வெளுத்து கட்டக்கூடிய நேரம், தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு நேரம்னு சொல்லலாம். என்ன வேணாலும் சொல்லுங்க, எதை வேணாலும் செய்யுங்க, எப்படி செஞ்சாலும் நமக்கு சூப்பராக இருக்கும். பெரிய ஒரு யோகமான ஒரு ஜாதகம்னு சொல்லலாம். தொழிலே முன்னேற்றங்கள் என்பதும், கல்யாணங்கள் என்பது நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் என்பதும், காதல் திருமணம்னு சொல்லுவா. இவா வீட்லேயும் ஒருத்தன் இருப்பா, அவா வீட்லேயும் ஒருத்தன் இருப்பா. இதில் யாராவது ஒரு இது பண்ணுவா, ஜாதகங்கள் பொருந்திருக்கும், எல்லாமே பொருந்திருக்கும். ஏதோ ஒரு காரணத்தினால அது தடையாக இருக்கும். அந்த தடங்கள்லாம் நிவர்த்தியாகி குடும்பங்கள் என்பது ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்பிலே உள்ளது. அதாவது திருமணங்கள் தடையில்லாமல் நடக்கக்கூடியது. அதே மாதிரி கணவன் மனைவி வரும்போது கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அந்த கருத்து வேறுபாடுகள் ஒத்தரை ஒத்தரை அனுசரிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளும் விட்டு கொடுத்து போகக்கூடிய நிலை என்பதும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதனால் இப்போ கணவன் மனைவிலாம் ரொம்ப அருமையாக இருப்பாள். நீண்ட நாள் கனவுகள் ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருப்பாள். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த நினச்சிட்டு இருக்கிற நீண்ட நாள் கனவு நிறைவேற போகக்கூடிய ஒரு காலம் இது. நல்ல அருமையான தருணம்னு சொல்லலாம். பழைய தொழிலில் முடக்கத்தில் இருக்கக்கூடியதெல்லாம் நீங்கி பொலிவான ஒரு நிலையிலே வர வாய்ப்புகள் உண்டு. புது வீடு வாங்குதல் என்பதும் யோகத்தை கொடுக்கும். மாணவர்களுக்கு கல்வியிலே உயர்கல்விக்கான ஒரு யோகங்கள் உண்டு. பணங்க இருக்கா இல்லையாங்கிறதோட மெரிட்டில் பாஸ் பண்ணி அதுலேருந்து நம்ம வந்து முன்னேறக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. ப்ரமோஷன், டிரான்ஸ்ஃபர் இதெல்லாம் ரொம்ப நல்ல நேரங்கள். இதில் நமக்கு எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம், இந்த இடம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி நினச்சி பார்ப்போம். அது கிடைக்காதுன்னு நினச்சிட்டே இருப்போம். பார்த்தீங்கன்னா திடீர்னு அது நமக்கு அந்த நினச்ச இடங்கள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. நம்ம என்ன ஒரு நினைக்கிறோமோ அந்த இடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. சகோதர சகோதரிகள்லாம் ஒன்று சேருவா. சகோதர சகோதரிகள்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிறதெல்லாம் ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது உண்டு. நண்பர்களுடைய முழுமையான பலன்கள் என்பது மாணவர்களுக்கு உண்டு. பெண்களுக்கு வரும்போது மனசு வரும்போது ஒருநிலைப்படுத்தாமல் குழப்பமாக இருக்கக்கூடியதெல்லாம் ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது உண்டு. ஏதோ வந்து இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு ஒரு மனசில் வந்து குழப்பமாக இருக்கக்கூடியதெல்லாம் ஒரு தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பிலே உள்ளது. விவசாயங்கள் விவசாயிகளுக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். கலைஞர்களுக்கெல்லாம் ரொம்ப யோகமாக இருக்கும். அதாவது வரும்போது பாடகர்கள் மற்றும் வரும்போது கலைஞர்கள், இசைக்கலைஞர்களுக்கு எல்லாமே ரொம்ப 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 நல்ல பலனை கொடுக்கும். இரும்பு சம்பந்தமான தொழில் செஞ்சுங்கிறதுனா நல்லா இருக்கும். ஒரு வண்டி வாங்குறதோ வாகனங்கள் வாங்குறதோ இரும்பு சம்பந்தமான தொழில் வந்து கை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது இந்த ஜாதகனுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
தொழிலே வரும்போது புதுசாக வரும்போது கூட்டு தொழில் என்பது செய்யலாம். யாராவது கூட்டு சேர்த்துன்னு தொழில் செஞ்சோம்னா கூட கை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரொம்ப அருமையான ஜாதகம், அருமையான நேரங்கள், அருமையான குருவோட பலன்கள் என்பது இருக்குது. பரிகாரங்கள் என்பது தேவையில்லை அப்படிங்கிறதோட பரிகாரம் செய்யணும்னா மேலே மேலே அபிவிருத்தி அடைய வாய்ப்புகள் உண்டு. லட்சுமி நரசிம்மர் ஆலயத்துக்கு ஒரு ட்ரிப்பு போயிட்டு வாங்க. லட்சுமி நரசிம்மர் ஆலயத்துக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றதும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி வரும்போது சன்னியாசிகளுக்கு தானம் கொடுக்கணும். சன்னியாசிகளுக்கு வரும்போது நம்மளால் முடிஞ்சது ஏதாவது வந்து போகிற இடத்துல ஒரு பிஸ்கட் பாக்கெட்டோ ஒரு சாதமோ சாப்பாடோ ஏதோ வாங்கி கொடுத்தோம்னா சன்னியாசிகளுக்கு வாங்கி கொடுக்கறது உன்னதமான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் என்பது அவசியம். வந்து இது செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தேவதையோட வழிபாடு என்பது உன்னதமானது. அதுலேயும் வரும்போது பஞ்சமுகி ஆஞ்சநேயருக்கு வரும்போது சிறப்பான ஒரு பூஜைகள் செய்வதும், அவருக்கு வரும்போது பரிபூரணமாக அவரோட அனுகிரகம் கிடைக்க அவரை சந்தோஷப்படுத்தக்கூடிய அளவுக்கு துளசியினாலே அர்ச்சனை செய்வதும் துளசி மாலை போடுவதும் நல்ல ஒரு பலனை கொடுக்க வாய்ப்புகள் என்பது உண்டு. அபிராமி அந்தாதி அம்பாளுடைய ஒரு அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு அபிராமி அந்தாதியோட பாடல்கள் பாடுவதும் உன்னதமான ஒரு பலனை கொடுக்க வாய்ப்புகள் என்பது உண்டு. ரொம்ப யோகமான ஒரு நேரங்கள். இதை வந்து நல்லபடியாக நம்ம பயன்படுத்தினோம்னா மேலும் மேலும் அபிவிருத்தி அடைய வாய்ப்புகள் என்பது உண்டு. அவனருள் பெறுவோம். ஜெய் ஸ்ரீராம். ராம் ராம். நமஸ்காரம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம்.